அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 30/9/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வீட்டில் நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய கஷ்டங்கள் வருங்க. இந்தந்த கஷ்டம்தான்னு சொல்கிறதுக்கே இல்லை. நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த தொழிலை தொடங்க முடியாத மாதிரி தடைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது. பிள்ளைங்க சரியாக படிப்பில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது. அதே போல் யாருக்காவது ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கிறது. கடன் பிரச்சனை மேலும் மேலும் அதிகமாயிட்டே இருக்கிறதுன்னு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து நம்ம பலன் கேட்டு அதற்கான சரியான முறைகளை கையாளும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்குங்க. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். மேலும் அனுபவம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. புதிய முயற்சிகள் தவறான பலன்கள் மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே இன்று காணப்படக்கூடிய குறைந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நட்பான முறையில் அணுக இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய கடுமையாக போராட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. பணம் செலவாக நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று மனக்கவலையை உருவாக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி காணப்படலாம். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய வகையில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். சக பணியாளர்களோடு உறவு நல்ல முறையில் இருக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. உங்களுடைய பிரியமானவர்களுடைய வீட்டு விசேஷத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி உங்களது துணையோடு கலந்து ஆலோசிப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மனோபலம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அன்றாட செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக மனக்கட்டுப்பாட்டை அடையலாம். பணியை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் போதுமான பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களை பாதிக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலை காணப்படும் நாளாக அமையலாம். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்று நேர்மறையான பலன்கள் கிடைக்க உணர்வுகளை கண்காணிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. திட்டமிட்டு பணிகளை முறையாக ஆற்ற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை துணை இடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். இது இன்று சரியான பலன்களை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி காண்பதற்கு கடினமான முயற்சி எடுக்க வேண்டும். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையோடு தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் கவனம் வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைந்து மகிழ்ச்சி காணும் நாளாக அமைகிறது. எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். நிதி வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படும். மேலதிகாரியிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். அதிக பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையோடு நல்லுறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு அன்பை வளர்ப்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் சாதகமான பலன் கிடைக்கும். இன்று திறமைகளை வெளிக்கொணரலாம். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய நல்ல ஆதரவு பெருகும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இதனால் பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். திருப்தியான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி, மன திருப்தி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். சாதகமற்ற பலன்களை தவிர்க்க பிறரோடு உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. அனுசரணையான போக்கு தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக உங்களால் சேமிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு நயமாகவும் அமைதியாகவும் உரையாட வேண்டும். குடும்ப பிரச்சனை பற்றி விவாதங்கள் சுமூகமானதாக இருக்காது. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஓய்வெடுப்பதற்கு நேரம் கிடைக்காது. கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுடைய செயல்களில் தாமதம் காணப்படலாம். சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இதனால் உங்களுடைய ஆர்வம் குறைந்தது போல தோன்றலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் விரயமாகலாம். பணம் சம்பாதிக்கக்கூடியது குறைவாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று பணம் சம்பாதிக்கும் குறைவாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை நன்கு பாதிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணமடையலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். சக பணியாளர்களிடமிருந்து ஆதரவும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று இதனால் துணை மகிழ்ச்சி அடைவார். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் கிடைப்பது உறுதி. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் பாதுகாப்பு காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள நோக்கங்களுக்கு செலவு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பான நேர்மறையான உணர்வுகளை துணையோடு வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.